தமிழ்நாட்டில் ஓவர் டைம் டியூட்டி பார்க்க இருக்கும் அமலாக்கத்துறை. துரோகி எடப்பாடிக்கும் நன்றி கெட்ட பிரேமலதாவுக்கும் சிக்கல்தான். எல்லோரும் ஆவலாய் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த அந்த சீசன் துவங்கிவிட்டது. தேர்தல் பிரச்சார பரபரப்பு தானே என்று நினைத்தால் லூசாப்பா நீ எனும் கமெண்ட் வந்து விழும். இப்போது துவங்கியிருப்பது அமலாக்கத்துறை ரெய்டின் அடுத்த சீசன். எஸ், தமிழகத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணி இறுதியாகி ஆளாளுக்கு தொகுதிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டுவிட்ட நிலையில் ஃபுல் ஸ்விங்கில் ஆரம்பித்துள்ளது அமலாக்கத்துறை ரெய்டு. இதில் முதல் பலியாடாகியிருப்பவர் மாஜி அதிமுக அமைச்சரான விராலிமலை விஜயபாஸ்கர். கடந்த அதிமுக ஆட்சிக் காலத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பதவி வகித்தவர் சி. விஜயபாஸ்கர். தற்போது விராலிமலை சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வருகிறார். அதோடு அதிமுக மாவட்ட செயலாளராகவும் உள்ளார். இதற்கிடையில் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது மனைவி மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் வாங்கியதாக புதுக்கோட்டை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை செய்தனர். அந்த சோதனையின் போது அங்கு கிடைத்த ஆவணங்கள் அடிப்படையில் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது மனைவி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்து வருகிறது. அதோடு அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் குட்கா தொடர்புடைய வழக்கும் தற்போது அவர் மீது உள்ளது. அதேபோல் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் சென்னை மற்றும் இலுப்பூரில் உள்ள அவரது வீடுகள், திருவேங்கைவாசல் கல்குவாரி, கிரசர் உள்ளிட்ட பல இடங்களில் வருமான வரித்துறையினரும் முன்னர் சோதனை மேற்கொண்டனர். அப்படி அவர்கள் சோதனை செய்ததில் ஏராளமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்பட்டது. அது சம்பந்தப்பட்ட விசாரணையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த ஆவணங்களின் அடிப்படையில்தான் இன்று காலை முதல் விஜயபாஸ்கரின் எழுப்பூர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். 3 கார்களில் அங்கு வந்த 10க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சி. விஜயபாஸ்கரின் இல்லத்தில் அதிரடி சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதனை அறிந்த புதுக்கோட்டை மாவட்ட அதிமுகவினர் சி. விஜயபாஸ்கரின் வீட்டின் முன்பு குவிந்து வருகின்றனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கரின் வீட்டில் அமலாக்கத்துறையினரின் அதிரடி சோதனை நடத்தி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது இப்படி இருக்க அமலாக்கத்துறையின் இப்படியான ரெய்டுகள் அடுத்தடுத்து தமிழகத்தில் தொடரப்போவது உறுதி. இதற்கான காரணங்களை விளக்கும் அரசியல் விமர்சகர்கள், தமிழ்நாட்டில் பிரம்மாண்ட கூட்டணியை அமைக்க ஆசைப்பட்டது பாஜக. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகளை தாண்டி திமுகவை கூட டெல்லி தாமரை அலுவலகம் எதிர்பார்த்தது உண்மை. ஆனால் பாமக, தமாகா என்று மிகச் சின்ன அளவில் தான் கூட்டணி அமைத்துள்ளது. இது தாமரைக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் மன எரிச்சலையும் தந்துள்ளது. விளைவு, தங்கள் கூட்டணிக்கு வராதவர்கள் மீது மிக நிச்சயமாக ரெய்டு பாய்ச்சலை ஏவுவார்கள். இதில் அதிமுக மிக மோசமான அடியை வாங்கப்போவது உறுதி. அமித்ஷாவை எந்த ஈகோவும் பார்க்காமல் இறங்கி வந்த எடப்பாடியை மீண்டும் கூட்டணிக்கு அழைத்தும் அவர் மறுத்துவிட்டார். இதனால் அதிமுக முக்கிய முகங்களின் பங்களாக்கள் விரைவில் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையால் முற்றுகையிடப்படும். எடப்பாடியை துரோகியாகத்தான் பார்க்கிறது பாஜக. அதேபோல் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா மீது கடும் எரிச்சலில் இருக்கிறது பாஜக தலைமை. விஜயகாந்துக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட தமிழிசை, நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை, முருகன் போன்றோரை அனுப்பியது மட்டும் இல்லாமல் பிரதமர் டுவிட்டரில் இரங்கல் தெரிவித்ததோடு தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் விஜயகாந்துக்காக பெரிய கடிதமும் எழுதி அன்பை காட்டினார். ஆனால் அதற்கான அடிப்படை நன்றி கூட இல்லாமல் பிரேமலதா இப்படி தங்களின் துரோகி அதிமுகவுடன் கைகோர்த்துள்ளதால் பிரேமலதாவின் பங்களா, மண்டபம் போன்றவற்றிலும் ரெய்டு பாய்ச்சல் இருக்கும் என்கிறார்கள். ஆனால் அவ்வளவு வெளிப்படையாக பழிவாங்கல் முகத்தை தேர்தல் நேரத்தில் காட்டுமா பாஜக? பொறுத்திருந்து பார்க்கலாம். தேனி லோக்சபா தொகுதியில் திமுக சார்பில் தங்கத்தமிழ் செல்வன் களமிறக்கப்பட்டுள்ளார். இந்த தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பாக TTV Dinakaran களமிறங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில்.